Hi hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய K2 Pedia சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. MCX commodity வர்த்தகத்தில் தங்கத்தோட விலை பார்த்திங்கன்னா 1,06,160 ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது 368 ரூபாய் கூடி ட்ரேட் ஆகிட்டு இருக்குங்க. MCX commodity வர்த்தகத்தில் வெள்ளியோட விலை பார்த்திங்கன்னா 1,22,840 ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது 199 ரூபாய் கூடி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. வெள்ளியோட விலை இன்றைக்கி ஒரு கிராம் 137 ரூபாய். ஒரு கிராமுக்கு இன்றைக்கி 90 பைசா வந்து கூடியிருக்குங்க. ஒரு கிலோ வெள்ளியோட விலை 1,37,000. ஒரு கிலோவுக்கு 900 ரூபாய் கூடியிருக்கு. தூய தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் 10,697, ஒரு கிராமுக்கு 88 ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை 85,576, ஒரு சவரனுக்கு 704 ரூபாய் கூடியிருக்கு. 18 கேரட் தங்கத்தோட விலை ஒரு கிராம் 8,115, ஒரு கிராமுக்கு 70 ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை 64,920, ஒரு சவரனுக்கு 560 ரூபாய் கூடியிருக்கு. ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் 9,805, ஒரு கிராமுக்கு 80 ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை 78,440, ஒரு சவரனுக்கு 640 ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்றைக்கி ஒரே நாளில் கூடியிருக்குங்க.